அன்பர்களுக்கு அநேக கோடி வணக்கம். எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை கூடல் அழகர் திருவருளால் பொய்கைஆழ்வார் அருளிச் செய்த முதல் திருவந்தாதியிலிருந்து எண்பத்தி எட்டாவது பாசுரம் நாடிலும் நின் அடியே எனத் துவங்கும் அற்புதமான பாசுரத்திற்கான பொருள் விளக்கம் தர முற்படுகிறேன். வாருங்கள், நாலாயிர திவ்ய பிரபந்த சோலைக்குள் செல்வோம். நாடிலும் நின் அடியே நாடுவன், நாள்தோறும் பாடிலும் நின் புகழே பாடுவன், சூடிலும் பொன் ஆழி ஏந்தினான் பொன்னடியே சூடுவேற்கு என்னாகிலின் என்னே எனக்கு. பொருளுரை. சென்ற பாசுரத்தில் கோபாலனின் கல்நடிகளை பற்றி நிற்பதே நரகம் புகாமலிருக்க வழி என்று இப்பூவுலக வாசிகள் நன்கு அறிந்த காரணத்தினால் யமலோகத்திற்கு இனி யாரும் செல்லப் போவதில்லை என்றும் அதன் வாசல் திறந்தே இருக்க அவசியமில்லையாதலால் அவ்வாசற் கதவினை திறக்க முடியாத அளவுக்கு நிரந்தரமாய் தாளிடுமாறும் கோவிந்தனின் பரம கருணையையும் அருளும் திறத்தையும் உள்ளங்குளிரப் பாடியதைக் கண்டு மகிழ்ந்தோம். தொடர்ந்து தன் மனம் பரந்தாமனின் திருவடிகளை பற்றியே சிந்தித்திருப்பதாகவும் தன்னுடைய நா எம்பெருமானின் புகழையே பாடிக்கொண்டிருப்பதாகவும் சுதர்சன சக்கரத்தை கையிலேந்தி நிற்கும் நாராயணனின் பொற்திருவடி கமலங்களையே தன் தலையில் சூடிக்கொள்ள விரும்புவதாகவும் தெரிவிக்கிறார். மேலும் தனக்கு எது நேர்ந்தாலும் இனி கவலையில்லை என்றும் பாடுகிறார். அது பற்றி சிந்திப்போம். அலைபாயும் மனது அடங்கி ஒருமுகப்பட்டு சிந்திக்கும் வேளையில், எம்பெருமானே, அடியேன் மனது நின் திருவடிகளை மட்டுமே நாடி நிற்கும். பாடுவதென்றால் உன் பெருமையை பறைசாற்றும் தெய்வீக பாடல்களையே அனுதினமும் பாடி மகிழும். பசும் பொன்னாலான சுதர்சனத்தை கையிலேந்தி நிற்பவரே, உன் திருவடி கமலங்களையே என் தலையில் சூடிக்கொள்ள உள்ளம் ஆசை கொள்ளும். அடியனுடைய மனம், வாக்கு மற்றும் காயம், உடல் இவ்வாறு இருக்க இனிமேல் அடியேனுக்கு எது நிகழ்ந்தாலும் எதுவும் நிகழாது போனாலும் அது பற்றி தனக்கு கவலையில்லை. எல்லாம் எம்பெருமானின் சித்தம் என்பதையும் தான் எம்பெருமானின் திருவடியில் தஞ்சமடைந்து விட்டதையும் ஆழ்வார் இப்பாசுரத்தில் வெளிப்படுத்துகிறார்.
அன்பர்களுக்கு அநேக கோடி வணக்கம். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் ஒரு முறை மட்டும் சப்ஸ்கிரைப் செய்யவும். சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். இந்த வீடியோ பதிவு தங்கள் மனதை கவர்ந்திருக்கும் பட்சத்தில் லைக் செய்யுங்கள். மற்றவர்களுக்கும் ஷேர் பகிருங்கள். தங்களுடைய மேலான கருத்துக்களை கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். நன்றி. தொடர்ந்து வீடியோவை கண்டு மகிழுங்கள். விளக்க உரை. இப்பாசுரத்தில் பக்தனின் அதிஉன்னத சரணாகதி தத்துவத்தையும் பக்தனின் விருப்பு வெறுப்பற்ற மனநிலையின் குணாதிசயத்தையும் பறைசாற்றி மகிழ்கிறார். ஆழ்வார்தம் உள்ளம் விரக்தியில் தோன்றி விலகும் மனப்பான்மையில் எழும் சாதாரண அடிபணிதல் போல் இல்லை. உடல், பொருள் மற்றும் ஆவி அனைத்தும் அக்கேசவனுக்கு அர்ப்பணித்துவிட்டு பிறகு தனக்கு ஏதும் பாதகம் நேர்ந்தாலும் சாதகம் ஏதும் நேராது போனாலும் அதனால் தனக்கு வருத்தமோ பெருத்த சந்தோஷமோ ஏதும் தோன்றப் போவதில்லை என்று கூறுகிறார். மேலும் அத்தகைய மனநிலையில் தான் தொடர்ந்து எம்பெருமானை பற்றியே சர்வசதா காலமும் சிந்தித்திருப்பேன் என்றும் ஆண்டவனின் கருணை திறத்தையும் அவர் வல்லமை மிகு ஆற்றலையும் புகழ்ந்து பாடிக்கொண்டே இருப்பேன் என்றும் கமலநாதனின் திருவடி கமலங்களையே தன் தலையில் சூடி மகிழ்ந்திருப்பதாகவும் கூறி மகிழ்கிறார். இவ்வாறு பகவத் சிந்தனையில் மூழ்கி திளைத்திருப்பவர்களுக்கு புற உலக துன்பத்தில் வெறுப்பும் இன்பத்தில் விருப்பும் கழன்று மாயா சக்தி தரும் மயக்கம் ஒழிந்து ஞான விளக்கம் பெற்று திளைத்திடுவர் என்று உட்பொருள் வைக்கிறார். மாய சக்தியின்பால் செக்குறாமல் மாயவனின் மேல் மனம், வாக்கு, காயம் ஆகிய மூன்று சாதனங்கள் மூலம் முக்கரண பூசை செய்தால் பிறவித் துன்பம் தீரும். பரந்தாமனின் கருணை பிறவி பெருங்கடலில் நீந்த முடியாமல் தத்தளிக்கும் அவலத்தை நீக்கி பெரும் கடற்பரப்பு நீரிலிருந்து மேலேற்றி பழுதில்லா நிலப்பரப்பில் பிறப்பு இறப்பு அற்ற நிலையில் சேர்த்திடும். ஞானம், யோகம், கர்மம் மற்றும் பக்தி எனும் நால்வகை மார்க்கங்களுள் பக்தியே தலை சிறந்தது. மற்ற மூன்று மார்க்கங்களுக்கு இல்லா பெருமையும் கருணை பெறுவதில் உரிமையும் மிகுதியாகக் கொண்டது பக்தி மார்க்கமே. குருட்சேத்திரத்தில் பகவான் கிருஷ்ணர் தனஞ்சயனிடம், என்னிடமே மனத்தை நிலைநிறுத்து, என்னிடமே புத்தியை ஈடுபடுத்து, அதற்கு பிறகு என்னிடமே வாழ்வாய், இதில் சிறிதும் ஐயமில்லை என பக்தி யோகத்தின் சாராம்சத்தினை கோடிட்டு காட்டினார். கீதை அத்தியாகம் பனிரெண்டு ஸ்லோகம் எட்டு. அக்கருத்தினை ஆழ்வார் தான் உணர்ந்து அதன் வழி நின்று பயணித்ததோடன்றி நாம் எல்லோரும் உணரும் பொருட்டும் உய்யும் பொருட்டும் பக்தி யோகத்தில் ஈடுபட்டும் அதில் தொடர்ந்து பயணித்திடவும் அறிவுறுத்துகிறார். பொய்கைஆழ்வார் திருவடிகளே சரணம். ஓம் நமோ வெங்கடேசாய.
मय्येव मन आधत्स्व, मयि बुद्धिं निवेशय।
निवसिष्यसि मय्येव। अत ऊर्ध्वं न संशयः।
எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை கூடல் அழகர் திருவருளால் பொய்கைஆழ்வார் அருளிச் செய்த முதல் திருவந்தாதியிலிருந்து எண்பத்தி ஒன்பதாவது பாசுரம் எனக்காவார் ஆர் ஒருவரே என துவங்கும் அற்புதமான பாசுரத்திற்கான பொருள் விளக்கம் தர தங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங் this video. Subscribe செய்த அத்துணை அன்பர்களுக்கும் நன்றி. சப்ஸ்கிரைப் இதுவரை செய்யாத அன்பர்கள் ஒரு முறை மட்டும் சப்ஸ்கிரைப் செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். தங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு இந்த வீடியோ பதிவுகள் பற்றி பகிர்ந்திடுமாறும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.